நீங்க saibaba colony பக்கம் போனீங்கன்னா மறந்து கூட இந்த கஃபேக்கு விசிட் பண்ணாம வந்துடாதீங்க. வணக்கம் மக்களே,
ஒரு வேற லெவல் கஃபே கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன்.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா ரோஸ்டைஸ் அப்படிங்கிற ஒரு கஃபேக்கு தான் வந்திருக்கோம். இந்த கஃபேயோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா சூப்பர் ஆம்பியன்ஸ்ல எல்லா ஃபுட்டும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல. ஒரு தரமான ரிவ்யூ இருக்குங்க, வீடியோவை சேவ் பண்ணிட்டு பாருங்க. காலனில ரெக்கமெண்டட் பிரியாணில இதுவும் ஒண்ணு. பாஸ்மதி ரைஸ்ல தம் பிரியாணி, பிரியாணி சூப்பரா இருந்துச்சு. சிக்கன் பீஸும் வேற லெவல்ல இருக்கு. யாராவது இந்த மலேசியன் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க, கண்டிப்பா ரெக்கமெண்ட். நீங்க பார்ட்டிஸ், மீட்டிங்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஏன் சின்னதா மியூசிக் ஈவெண்ட் கூட கண்டக்ட் பண்ணிக்கலாங்க. பிரைஸுக்கு ஒர்த்தா இருந்த hot pepper chicken, juicy and டெண்டரா இருந்த சிக்கன் சாட்டே மஸ்ட் ட்ரை. நல்ல சாஸ்ல ஊர்ன ஜப்பான் சிக்கன் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சிக்கன் நிறைய ஸ்டஃப் பண்ணி சிக்கன் டிக்கா ரோல் கூட இங்க இருக்குங்க. இங்க milk shake buy one get one ஆஃபர்ஸ்ல தராங்க. பட்ஜெட்ல சூப்பர் கஃபேல சாப்பிடணும்னா இந்த கடையை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு 10% டிஸ்கவுண்ட் கூட இருக்குங்க, அதையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coimbatore Originals Official Instagram பேஜை ஃபாலோ பண்ணுங்க. டாடா.